தந்தையர் தினம். நம்மை வழிநடத்தும், நம்மை ஆதரித்து, நாம் யார் என்று நம்மை வடிவமைக்கும் நம்பமுடியாத மனிதர்களை கொண்டாடுவதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறப்பு நாள். ஆனால் இந்த பாரம்பரியம் எங்கிருந்து தொடங்கியது? எங்கள் கதை 1908 இல் மேற்கு வர்ஜீனியாவில் உள்ள ஃபேர்மாண்டில் தொடங்குகிறது. 361 ஆண்களை கொன்ற ஒரு சோகமான சுரங்க விபத்துக்குப் பிறகு, கிரேஸ் கோல்டன் பிளேட்டன் எண்ணற்ற துக்கமடைந்த குடும்பங்களை விட்டுவிட்டு, தங்கள் உயிரை இழந்த அந்த தந்தைகளை கௌரவிக்க ஒரு நாளை முன்மொழிந்தார். இருப்பினும், இன்று நாம் அறிந்த தந்தையர் தினமானது வாஷிங்டனில் உள்ள ஸ்போகேன் நகரைச் சேர்ந்த சோனோரா ஸ்மார்ட் டாட் அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. 1909ஆம் ஆண்டு அன்னையர் தின பிரசங்கத்தால் ஈர்க்கப்பட்டு, தந்தையர்களுக்காக இதேபோன்ற நாளை உருவாக்க விரும்பினார். அவரது சொந்த தந்தை வில்லியம் ஜாக்சன் ஸ்மார்ட், உள்நாட்டுப் போர் மூத்தவர், தனது தாயின் மரணத்திற்குப் பிறகு ஆறு குழந்தைகளை தனியாக வளர்த்தார். சோனோரா அயராது கொண்டாட்டத்திற்காக வாதிட்டார். ஜூன் 19, 1910 அன்று ஸ்போகேன் முதல் அதிகாரப்பூர்வ தந்தையர் தினத்தை கொண்டாடினார். ஆரம்ப வெற்றி இருந்தபோதிலும், தந்தையர் தினம் உடனடியாக நாடு தழுவிய அங்கீகாரத்தை பெறவில்லை. 1966ஆம் ஆண்டு வரை ஜனாதிபதி லிண்டன் பி. ஜான்சன் தந்தைகளை கௌரவிக்கும் முதல் ஜனாதிபதி பிரகடனத்தை வெளியிட்டார். ஜூன் மாதம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை தந்தையர் தினமாக அறிவித்தார். இறுதியாக 1972 இல் ஜனாதிபதி ரிச்சர்ட் நிக்சன் சட்டத்தில் கையெழுத்திட்டார். அமெரிக்காவில் தந்தையர் தினத்தை நிரந்தர தேசிய விடுமுறையாக நிறுவினார். இன்று தந்தையர் தினம் உலகின் பல்வேறு நாடுகளில் கொண்டாடப்படுகிறது, ஒவ்வொன்றும் அதன் தனித்துவமான பழக்கவழக்கங்கள் மற்றும் பாரம்பரியங்கள். பரிசுகள் மற்றும் அட்டைகள் வழங்குவது முதல் சிறப்பு உணவுகள் மற்றும் நிகழ்வுகளை நடத்துவது வரை, இது தந்தை மற்றும் தந்தை நபர்களுக்கு அன்பையும் நன்றியையும் தெரிவிக்கும் நாளாகும். எங்கள் வாழ்க்கையில் ஒரு வித்தியாசம். நம்முடைய முதல் அடிகள் முதல் முதல் வார்த்தைகள் வரை தந்தைகள் இருக்கிறார்கள், நம் கைகளை பிடித்து நம்மை வழிநடத்துகிறார்கள். அவர்கள் பைக் ஓட்டுவது எப்படி, பந்தை பிடிப்பது எப்படி, எப்படி பெரிய கனவு காண்பது என்று கற்றுக் கொடுக்கிறார்கள். நாம் வளரும்போது அவர்கள் தங்கள் ஞானத்தை வழங்குகிறார்கள், எப்போதும் நம்முடன் இருக்கும் வாழ்க்கை பாடங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். அவர்கள் கடின உழைப்பின் மதிப்பு, ஒருமைப்பாட்டின் முக்கியத்துவம் மற்றும் பின்னடைவின் அர்த்தத்தை நமக்கு கற்பிக்கிறார்கள். எங்கள் வெற்றியின் தருணங்களிலும் சந்தேகத்திற்கிடமான நேரங்களிலும் தந்தைகள் நமக்கு ஆதரவாக நிற்கிறார்கள். அவர்கள் நமது மிகப்பெரிய சியர்லீடர்கள், நமது உறுதியான ஆதரவாளர்கள், நம்மை நம்புவதற்கு நாம் போராடும் போதும் எப்போதும் நம்மை நம்புகிறார்கள். அவர்கள் எண்ணற்ற புன்னகை மற்றும் முடிவில்லா சிரிப்பின் ஆதாரம். அவர்களுடன் ஒவ்வொரு நாளும் ஒரு சாகசமாகும், மகிழ்ச்சி மற்றும் மறக்க முடியாத நினைவுகள் நிறைந்தது. இன்று நன்றி என்று சொல்ல சிறிது நேரம் எடுத்துக்கொள்கிறோம். எங்கள் நாயகர்களாகவும் முன்மாதிரியாகவும் சிறந்த நண்பர்களாகவும் இருப்பதற்கும் அன்பு, தியாகம், அசைக்க முடியாத ஆதரவு ஆகியவற்றுக்கு நன்றி. அனைத்து அற்புதமான அப்பாக்களுக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்கள். உங்கள் அன்பும் அர்ப்பணிப்பும் உலகத்தை சிறந்த இடமாக மாற்றுகிறது. இன்று நாங்கள் உங்களை கொண்டாடுகிறோம்.